கலாத்தியர் 5:1 நினைக்கிறேன், வாசிங்க. என்ன வசனம் போட்டிருக்குன்னா, நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுகிறவர்களாகி. பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுகிறவர்களாகி. அந்த வசனம் வந்து இங்கிலீஷ்ல எப்படி தெரியுமா போட்டிருக்கு? Imitate God as beloved children. Imitate காட்னா என்ன அர்த்தம்னா காப்பி அடின்னு அர்த்தம். அப்படியே காப்பி அடி, காப்பி அடி, உங்க அப்பாவை பார்த்து அப்படியே காப்பி அடி. பாருங்க, நிறைய விஷயங்கள் பிள்ளைங்களை நம்மளை பார்த்து இமிட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க ட்ரெஸ்ஸிங்லேருந்து, நம்ம பேசுறதுலேருந்து, நம்ம நடக்கிறதுலேருந்து நம்மளை மாதிரியே செஞ்சு பார்க்குறாங்கல்ல. இமிட்டேஷன் பைபிளில் போல்டாக சொல்லுது, you can imitate God. நீங்கள் தேவனை பின்பற்றலாம். எப்படிங்க தேவனை மாதிரி இருக்கிறவங்க தான் தேவனை என்ன பண்ண முடியும்? பின்பற்ற முடியும். என் பிள்ளை தான் என்ன மாதிரி செய்து காட்ட முடியுமே ஒழிய இன்னொரு மிருகத்தினுடைய குட்டி என்ன போல செய்ய முடியாது. நான் யாரை போல படைக்கப்பட்டிருக்கிறேனோ அவர்கள் தான் என்னை போல இமிட்டேட் பண்ண முடியும். அப்ப தேவனை பின்பற்றுங்கள்னு சொன்னா நீங்கள் அவருடைய சாயலில் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள், அவருடைய ரூபத்தின்படி படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். வாசிங்க.
எபேசியர் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஆதலால் நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுகிறவர்களாகி.
ஆதலால் நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல யாரை பின்பற்றுங்கள்? தேவனை பின்பற்றுங்கள்னா just imitate God, imitate God. Jesus imitated his father. இயேசு தம்முடைய பிதாவை எப்படி அப்படியே பின்பற்றினாரோ, இமிட்டேட் பண்ணாரோ, you also imitate God. தேவனை இமிட்டேட் பண்ணுங்க. அப்போ அவர் சொல்லி உருவாக்கினால் எனக்கும் ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறாரு, சொல்லு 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 சொல்லு. இயேசு ஒரு இடத்துல பிரேயரை டீச் பண்றார். இயேசு பிரேயரை டீச் பண்ணும்போது ஒரு ஊருக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த ஊருக்கு போயிட்டு இருக்கும்போது இயேசுக்கு பசிக்குது, பசிக்குது, சாப்பிட்லான்னு ஒரு அத்தி மரத்துக்கிட்ட போனால் மரம்லாம் நல்லா செழிப்பாக இருக்குது, அத்தி மரம் நல்லா தழைச்சிருக்குது. ஆனால் அதில் என்ன காணோம்? கனிகள் இல்லை. கவனிங்க, அத்தி மர காலமாக இருந்திருந்தா அந்த அத்தி மரத்தில் என்ன இருந்திருக்கும்? கனி இருந்திருக்கும். இப்போ அத்தி மரம் இருக்குது, ஆனால் கனி இல்லைன்னா என்ன சொல்லுவீங்க? சீசன் இல்லைன்னு சொல்லுவீங்க. மாமரம் வீட்டில் இருக்கு, ஆனால் அதில் மாம்பழம் இல்லைன்னா இது மாம்பழ சீசன் இல்லை. அத்தி மரம் இருக்கு, அத்தி பழம் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? இது அதனுடைய சீசன் இல்லை. இப்ப இயேசு சொல்றாரு, இந்த மரம் என்ன பண்ண கடவுது? பட்டு போக கடவுதுன்னு சொல்றாரு. இந்த மரம் பட்டு போக கடவுதுன்னு சொன்ன உடனே அந்த மரம் என்ன ஆகுது? அந்த மரம் பட்டு போகுது. அந்த மரம் பட்டு போகுது. இவர் போறாரு, திரும்பி வராரு. கூட வந்தவங்களுக்குலாம் ஆச்சரியம், அந்த மரம் இவ்வளோ சீக்கிரம் பட்டு போயிருமா? ஒரு நாள்ல இப்படி பட்டு போயிருச்சா? இவர் பேசுறாரு, இவர் பேசின வார்த்தைக்கு இந்த மரம் பட்டு போச்சுன்னு சொன்னப்ப அங்க அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாரு, நான் உங்களுக்கு ஒன்று சொல்லித்தரேன். என்னன்னா, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே ஆகும் என்று சந்தேகப்படாமல் தன் இருதயத்தில் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று நான் என்ன பண்றேன், மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு. இப்ப என்ன சொல்லி கொடுக்கிறார்னா, நீ ஒரு மரத்தை பட்டு போன்னு சொன்னா, இப்ப நான் சொன்னா போதில்ல, அது போல நீ சொன்னாலும் நடக்கும்னு இயேசு என்ன சொல்லி கொடுக்குறாருன்னா, இமிட்டேட் மீ. நான் எப்படி பேசி ஒரு மரத்தை பட்டு போக வச்சேன்னா, உனக்கு முன்னாடி மலை போல இருக்கிற பிரச்சனையும் நீ பேசினா அது நகரும்னு சொல்லி கொடுக்குறார். It is time for you to speak and create a miracle. நாவுக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னா, இல்லாததை இருக்கிற மாதிரி கொண்டு வருமா, இருக்கிறத தூக்கி எங்காவது கொண்டு போகுமா. வார்த்தைக்கு எவ்வளோ வல்லமை இருக்குன்னா, இல்லாததையும் இருக்கிறது போல கொண்டு வரும், இருக்கிற பிரச்சனையை கடல்ல கொண்டு போய் போடுற வல்லமையும் உன் நாவில் அதிகாரம் இருக்கிறது. Function like God, தேவனை போல செயல்படு. பாருங்க, இந்த வாயை கொடுத்தவரே ஆண்டவர் தான். இந்த வாயை கொடுத்ததுக்கு காரணமே நம்ம பேசணுன்றதான் மெயின். இந்த வாயில சாப்பிட்றது மாத்திரம் இல்லை, what you speak is very powerful. இந்த நாவை நம்ம நெகட்டிவாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். நெகட்டிவாக யூஸ் பண்ணி பிரச்சனைகளை பேசுகிறோம், குறை பேசுகிறோம்னா இயேசு சொல்லி கொடுக்குறார், இல்லை, speak the solution, speak the solution, speak out the future. உன்னுடைய எதிர்காலத்தை பேசு, உனக்கு வர வேண்டிய அற்புதங்களை பேசு, தேவன் செய்ய வேண்டியதை பேசு. அவரோடு இணைந்து நான் பேசும்போதே என் வாழ்க்கையில அற்புதங்களை நான் சிருஷ்டிக்க ஆரம்பிக்கிறேன். ஆமென்.